குற்றங்களை குறைக்கிற துறையா மட்டும் இல்லாம குற்றங்களை தடுக்கிற துறையா காவல்துறை செயல்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இந்த நிலை உருவாகணும்னா காவல்துறை சிறப்பா செயல்பட்டா மட்டும் பத்தாது, ஒட்டுமொத்த சமூகமும் சில பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணும். காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நான் இந்த தருணத்துல இந்த அவையின் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது நம்ம அனைவருடைய கூட்டு பொறுப்பு. எனவே நீங்க அனைவரும் சட்டத்தை மதிச்சு நடக்கணும். சின்ன சின்ன அலட்சியங்களை கூட தவிர்த்து சுய ஒழுக்கத்தோட எல்லோரும் இருக்கணும். ஒரு குற்றம் நடந்த பிறகு உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கிற பலர் இருக்கிறாங்க. அவர்களை பாராட்டுகிற அதே வேளையில ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை உணர்ந்து தடுக்கிற முன்னெச்சரிக்கையும் நமக்கு தேவை. உங்க சுற்றுப்புறங்கள்ல சந்தேகப்படும்படியான நபர்களோட நடமாட்டம், செயல்பாடுகள் ஏதாவது தெரிஞ்சா உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்ல, ஓய்வில்லாமல் விழிப்புணர்வோடும் கண்காணிப்போடவும் களத்தில் இருக்கிற காவல்துறையினர்கிட்ட கனிவா நடந்துக்குங்க. அதே போல காவல்துறையினரும் பொதுமக்கள்கிட்ட கனிவா நடந்துக்கணும். காவல்துறை கிட்ட அதிகாரம் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் குற்றங்களை தடுக்கவும் தான் என்பதை அத்துமீறல் சில காவலர்கள் உணரணும். அத்துமீறக்கூடிய அந்த காவலர்கள் சில உணரணும். காவல் உயர் அதிகாரிகள் இதை உறுதி செய்யணும். காவலர்கள் தங்களுடைய பணிச்சுமையும் தனிப்பட்ட வெறுப்புகளையும் பொதுமக்கள் கிட்ட காட்டிடக்கூடாது. காவல்துறையும் பொதுமக்கள் நண்பர்கள் என்பதை இரு தரப்பும் உணர்ந்து செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். செயல்படுவீங்கன்னு நம்புறேன்.